நம்ம பாப்பா குட்டி அட்டை பாக்ஸ் எடுத்து அம்மா உனக்கு செப்பல் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி டேப்பெல்லாம் ஒட்டி ஒரு சூப்பரான செப்பல் ரெடி பண்ணிட்டா. பட் எனக்கு தான் வந்து பத்தலை.
ஸ்கூல் லீவ் விட்டாலே மொபைல் பார்க்காம ஏதோ ஒன்று பண்ணால் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணும். என்ன ஒன்று நமக்கு தான் இந்த க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
லீவ் விட்டாலே மொபைலை இவங்கள்ட்டேருந்து காப்பாற்றுறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குங்க. அதே மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா இதை பண்ணித்தா அதை பண்ணித்தான்னு கேட்பாங்க. நம்ம வேலையாக இருக்கும்போது தான் சரி நம்மளும் வந்துட்டு ஓகேன்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி கேட்டது தான் இன்றைக்கி பீஸா. ஸோ இதை பண்ணுறதுக்கு ஈஸ்ட் வீட்டில் இல்லைங்கிறதே நான் மறந்துட்டு சரின்னு சொல்லிட்டேன். ஆனாலும் வந்துட்டு நம்ம சரின்னு சொல்லிட்டோமேங்கிறதுக்காகவே மேக்ரோ போயிட்டு ரெடிமேட் பீஸா வாங்கிட்டு வந்துட்டு அது மேலே டாப்பிங்ஸ் மட்டும் வச்சு நம்ம பண்ணி கொடுத்தாச்சு. அந்த டாப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ரெட் கலரில் அமைஞ்சு போச்சு.
நம்ம வாங்கினதே சீஸ் பீஸா, அதில் இன்னும் கொஞ்சம் மேலே சீஸ் எல்லாம் போட்டதும் சாப்பிடவே நல்ல சீஸியாக இருந்தது. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க, அதே மாதிரி லீவ் டேஸில் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எனக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.